எப்போவுமே குழம்பு கூட்டுன்னு செஞ்சு செஞ்சு போர் அடிச்சு போச்சா? அப்போ கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட இன்னும் கொடுங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச காய் தாங்க சொரக்காய். இந்த சொரக்காயில் நிறைய நார்ச்சத்து இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் இருக்குதுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த சொரக்காயை நம்ம சமைச்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களும் சாப்பிட மாட்டாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கூட ஒரு முறை சாப்பிட்டு அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்காக முதல்ல சொரக்காவோட தோலை மட்டும் தனியாக சீவி எடுத்துடலாம். சொரக்காவோட தோல் ஃபுல்லாக சீவி எடுத்துட்டோம். ஒரு பிளேட்டில் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அப்படியே விட்டு வச்சிடலாம். இப்போ பாதி சொரக்காய் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதே மாதிரி கீரல்கள் போட்டு இந்த சொரக்காவை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சொரக்காயில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். இந்த சொரக்காய் ஃபுல்லாக கட் பண்ணிட்டோம் இல்லையா, அது எல்லாத்தையும் நம்ம இந்த ப்ரெஷர் குக்கரில் அப்படியே போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு பூண்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து பூண்டு சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி பழங்கள் மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய மூணு தக்காளி பழங்கள் எடுத்துக்கிறேன். அதையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பாசி பருப்பு அதை ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஊற வைக்காத பருப்பு சேர்த்துக்கிறீங்கன்னா கூட ஓகே தாங்க. கூடவே ஒரு ஸ்பூனுக்கு கடலை பருப்பு சேர்த்துருக்கிறேன். பருப்பு சேர்க்குறது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு துவரம் பருப்பு சேர்க்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் தாராளமாக துவரம் பருப்பு மட்டுமே சேர்த்துக்கலாம். பாசி பருப்பு சேர்க்கணும்னு தோணுச்சுன்னா எல்லாத்தையும் நீங்கள் பாசி பருப்பாகவே கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஒரு கப் அளவு சேர்த்துக்கிறேன். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தண்ணி நம்ம இதில் அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துக்கக்கூடிய சுரக்காலேருந்தே தண்ணி கொஞ்சம் வரும். அதனால தண்ணியோட அளவு மட்டும் ரொம்ப அதிகமாக சேர்க்காம ஒரு கப் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதே போல் ஓரங்கட்டி விட்டுக்கோங்க. நடுவில் கொஞ்சம் மட்டும் இந்த மாதிரி இடம் விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பவுலோ அல்லது சின்னதாக ஒரு டிஃபன் பாக்ஸ் ஒன்றோ எடுத்துக்கோங்க. இப்போ நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிறேன். நம்ம நடுவில் கொஞ்சம் இடம் விட்டுருந்தோம் இல்லையா, அந்த இடத்துல இந்த பவுலை அப்படியே வச்சுட்டு ஏற்கனவே நம்ம இந்த காயோட தோலை சீவி தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம். நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா அந்த தோலை மட்டும் இதே போல் அந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக ஊற்றினா போதும், நிறைய நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். ஒரே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம இதை ஓப்பன்லேயே வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதி வரட்டும். இந்த மாதிரி பபிள்ஸ் பபிள்ஸாக வர ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு விட்டுடலாம். இதுவே நீங்கள் கடாயில் கூட வச்சுக்கலாங்க. நம்ம இப்போ போட்ட பொருட்களை எல்லாம் கடாயில் வச்சுட்டு இதே போல் நடுப்பகுதியில் ஒரு டிஃபன் பாக்ஸோ பவுலோ வச்சுட்டு மூடி போட்டு விட்டுருங்க. இப்போ இந்த கேப்பில் நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு அரை கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன்.
இதுக்கு கொஞ்சமாக புளி சேர்த்தா போதும். இந்த மாதிரி லைட்டாக புளி சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக நல்ல வாசனைக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்க்குறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு சேர்த்துக்கும் போது நல்ல வாசனையாகவும் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். கூடவே ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலைகள் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி இதே போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு நல்ல மணமும் நல்ல கலரும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது இந்த தேங்காய் அரைப்பு. இதில் நம்ம இன்றைக்கி காரத்துக்காக பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். அதனால் நல்ல கலர் கிடைக்கும். உங்களுக்கு ஒருவேளை வரமிளகா சேர்த்துக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பச்சை கலரில் நமக்கு கிடைக்காது. இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணு விசில் விட்டுருந்தேன். உள்ளே நம்ம வச்சுருக்கக்கூடிய காய் பருப்பு எல்லாமே நல்லா சூப்பராக வெந்திருக்கும். அதே போல் தோலும் நம்ம தனியாக வச்சுருந்தோம். அதையும் இந்த மாதிரி நம்ம நசுக்கி பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா நைஸாக கையிலேயே நசுங்கி வந்துடும். அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். இதை நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு மத்து எடுத்துடலாம், அல்லது ஒரு கரண்டி கூட எடுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா வெந்திருக்கு. அதனால் இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஒரு மத்து வச்சு லைட்டாக இந்த மாதிரி தட்டி கொடுத்தாவே போதும். அதே சமயத்தில் கீரை கடையிற மாதிரி ரொம்ப அதை நசுக்கி பிழியக்கூடாது. அங்கங்கே அந்த காய் தெரியணும். அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுக்கக்கூடிய அந்த தேங்காய் அரைப்பை அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்துக்கலாங்க. என்னடா இது குழம்பும் இல்லை கூட்டும் இல்லை அப்படின்னு சொன்னாலே திடீர்னு இந்த மாதிரிலாம் செஞ்சிட்ருக்கிறாளே அப்படின்னு நினைக்காதீங்க. நான் சொல்கிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம மிக்ஸ் பண்ணி அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு சமையலெண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துட்டு கால் ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொட்டி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூனுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தாலும் ஓகே தான். ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறி வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா இதே போல் பொரிய விட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம தேங்காய் அரைப்பு சேர்த்து ஒரு முறை கொதிக்க விட்டுருந்தோம். அது கூட இதை நம்ம அப்படியே ஊற்றி விட்டுக்கலாம். நல்ல வாசனை கொடுக்கும், செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த தாளிப்பு. கடைசியாக இதே போல் ஊற்றி விடும்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு அரை நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் நம்ம அப்படியே விட்டு வச்சுருந்தா போதும். சொரக்காய் வச்சு இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செய்யலைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். சூடான சாதம், சப்பாத்தி இது எல்லாமே இதுக்கு சூப்பராக செட் ஆகும். ஏற்கனவே நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம். குக்கரில் காய் வேக வைக்கும் போதே இந்த தோலையும் நம்ம சேர்த்து வேக வச்சுருந்தோம் இல்லையா? இது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த தோல் கூடவே நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துருந்தோம், அதையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம்.
இப்போ கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழைகள் சேர்த்துக்கலாங்க. கூடவே பூண்டு ஒரு ரெண்டு அல்லது மூணு போட்டால் போதும். ரொம்ப அதிகமாக நம்ம பூண்டு இதுக்கு சேர்க்க வேண்டாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சேர்த்துக்கிறேன். நல்ல டேஸ்ட்டுக்காகவும் வாசனைக்காகவும் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப காரம் அதிகமாக இருக்குதுன்னா பாதி பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்தா போதுங்க. இப்போ ஒரே ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. முதல்ல தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இதே போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த தோல் நல்லா சூப்பராக வெந்து இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்கும். அதனால் நமக்கு அரைக்கிறதுக்கு சிரமமே இருக்காது. சொரக்கால நிறைய நார்ச்சத்து இருக்குது, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது எல்லாமே முக்கால்வாசி அதோட தோலில் தான் இருக்கும். இது எல்லாத்தையும் இதே போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு கூடவே நல்ல டேஸ்ட்டுக்காக ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தோம், பத்தலைன்னா லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. பார்க்குறதுக்கே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். வாயில் வச்சு பார்த்தோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம இந்த தயிரும் சேர்த்துக்கிறதால இதுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டும் கொடுக்குங்க. உங்களுக்கு தயிர் சேர்த்துக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வெறுமனே அந்த தோல் மட்டும் சேர்த்து கூட நீங்கள் அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். இது இப்படியே சாப்பிட்டாலும் நல்ல டேஸ்டியாக தான் இருக்கும். கூடவே நம்ம ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்தோன்னா எக்ஸ்ட்ரா ஒரு நல்ல ஃப்ளேவரும் நல்ல வாசனையும் கிடைக்கும். அதுக்காக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி லைட்டாக கடுகு ஜீரகம் போட்டு இதே போல் தாளிச்சில் ஊற்றி விட்டால் போதுங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான சைடிஷ். இன்னும் சொல்லப்போனால் சாதம், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா இதுக்கு வேறு எந்த சைடிஷ்ஷுமே வேணாம். அவ்வளோ செம்மையான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுவும் ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி காய் வேக வைக்கும்போது உங்களால் வேக வைக்க முடியலைன்னா அந்த தோலை மட்டும் தனியாக சீவி தண்ணியில் போட்டு லைட்டாக கொதிக்க விட்டு வேக விட்டுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் போட்டு வேக விட்டிங்கன்னா கூட நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். அதுக்கப்புறமா வெந்ததுக்கப்புறமா இதே போல் நீங்கள் மிக்ஸி ஜாரில் அரைச்சி லைட்டாக சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா தயிர் சாதமே தோற்று போகும். அவ்வளோ அருமையான டேஸ்ட்டு கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. சொரக்காவே சாப்பிட பிடிக்கல அப்படின்னு சொல்கிற குழந்தைங்க கூட இந்த மாதிரி உருட்டி உருட்டி கொடுத்தீங்கன்னா அள்ளி அள்ளி சாப்பிடுவாங்க. சொரக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க யாராவது தெரிஞ்சவங்க இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.